ஊர் ஊரா சுத்தி வைத்தியங்களை புதுசு புதுசா தேடுறதை விட உங்க உடம்ப சுத்துறது தான் உங்களுக்கு நல்லது. உங்க உடம்ப சுத்தி நீங்க பாத்தீங்கன்னா ஈஸியா குணமாயிட்டு போயிருவீங்க. ஈஸியா குணமாயிட்டு போயிருவீங்க. பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த உலகமே உங்களுக்கு உத்தமன் என்று பட்டம் கொடுக்கலாம். மலேசியால என்னை பார்த்து ஒருத்தர் கேட்டாரு, ஐயா என்னை ஊர் உலகமெல்லாம் உத்தமனாக கும்பிடுது, எனக்கு டத்தோ பட்டம் கொடுத்துருக்குறாங்க, நான் வயசு 63 வயசு, நான் எவ்வளவு நல்ல காரியங்கள் பண்றேன், எனக்கு ஏன் சக்கரவேதி, எனக்கு ஏன் பிபி வந்துச்சு, எனக்கு எதனால கிட்னி ஃபெயிலியர் உண்டானுச்சு, நான் ஊர் உலகத்துக்கு நல்ல காரியங்கள் தானே செய்யறேன் அப்படின்னு என்கிட்ட ஒருத்தர் கேட்டாரு. நல்லதுதான். ஊர் உலகம் உங்களுக்கு மகுடம் சூட்டியது, ஊர் உலகம் உங்களுக்கு உத்தமன் என்று பட்டம் கொடுத்தது. ஊர் உலகம் எல்லாம் நீங்கள் உத்தமன் என்று பட்டம் வாங்கினாலும் உங்கள் உடம்பு உங்களை உத்தமனாக ஏற்றுக்கொண்டதா? உங்களுடைய உடல் அமைப்பு உங்களை உத்தமனாக ஏற்றுக்கொண்டதா? நீங்கள் ஊருக்கே நல்லது செய்தீர்கள், உங்கள் உடம்புக்கு என்ன நல்லது செய்தீர்கள்? ஊர் உலகத்தை காப்பாத்தினீர்கள், நன்றாக சம்பாதிச்சீங்க, எத்தனையோ பேருக்கு காசு பணம் கொடுத்தீங்க, எத்தனையோ பேரை குடும்பத்தை காப்பாத்தி விட்டீங்க, உங்களுக்கு என்ன நல்லது பண்ணிக்கிட்டீங்க? நான் கேட்டேன் அவரை திரும்ப, வயசு 63 ஆச்சு, நீங்க சாப்பிடக்கூடிய ஆகாரம் இருக்கே, உங்க பிளேட்ல கை வச்சு சாப்பிட்டீங்களே, அந்த ஃபுட்டு பிளட்டா மாறும்னு கன்வெர்ட் ஆகுமான்னு கேட்டு சாப்பிட்டீங்களா? சத்து மிகுந்த உணவை சாப்பிட்டீங்களா? ஊருக்கெல்லாம் உத்தமன்னு பேர் வாங்குறதுக்கு போராடினீங்களே, உங்க உடம்பு கிட்ட உத்தமன்னு பேர் வாங்குனீங்களா? உங்க உடம்புக்கு நீங்க நல்லது செஞ்சீங்களா? உங்க உடம்ப நீங்க காப்பாத்திக்கிட்டதுக்கு என்ன பண்ணுனீங்க? நான் பதிலுக்கு அவரை திரும்ப கேள்வி கேட்டேன். அவர் சொன்னாரு, என் உடம்ப காப்பாத்திக்க நான் ஒண்ணுமே பண்ணல அப்படின்னாரு. அப்புறம் எப்படி குணமாகும்? நல்லா தெரிஞ்சுக்கங்க, உங்களுடைய பட்டம் வாங்குகிறீர்களே, அந்த பட்டத்தை நீங்க வாங்குவதற்கு உங்க உடம்பு தேவை. பதவிகளை வாங்குகிறீர்களே, அதுக்கு உங்களுடைய உடம்பும் உயிரும் தேவை. பதவிக்காக, பட்டத்திற்காக, வேலைக்காக, பணத்திற்காக ஓடி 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 உழைத்து, உங்களுடைய படிப்புக்காக, பதவிக்காக நீங்கள் ஓடி ஓடி உழைத்து உடம்பையும் உயிரையும் விட்டு விட்டா யாருங்க பட்டம் வாங்கிக்கிறது? யார் வாங்குறது பட்டம்? இறந்த பிறகு எத்தனையோ அரசியல் தலைவர்களுக்கு பாரத ரத்னா பட்டம் கொடுக்குறாங்க. பாரத ரத்னா, பாரதத்தினுடைய ரத்னம் என்று பட்டம் கொடுக்கிறார்கள். உங்கள் உடம்பை காப்பாற்றாமல் போய்விட்டீர்களே அரசியல் தலைவர்களே, நீங்கள் இறந்த பிறகு பாரத ரத்னா கொடுத்து என்ன பயன்? உங்களுடைய உடலை நீங்கள் ரத்தினமாக காப்பாற்றவில்லை, ஆனால் பாரதத்திற்கே நீங்கள் ரத்தினமாக போனீர்கள். உங்கள் உடம்பை நீங்கள் ரத்தினமாக காப்பாற்ற தவறி போனீர்களே, உடம்புக்கு வியாதியை உண்டாக்கி கொண்டீர்களே. ஊர் ஊராக சுற்றுகிறீர்களே, உங்கள் உடல் குணமாக வேண்டும் என்று ஊர் ஊராக சுற்றுகிறீர்களே, என்றாவது ஒரு நாள் இந்த உடலை சுற்றி வந்தீர்களா? உடம்பை பார்த்து உடம்ப கவனிச்சீங்களா? உங்க ஆரோக்கியம் பிளேட்ல இருக்குங்கிறத பாத்தீங்களா? ஃபுட்டு தான் பிளட்டா கன்வெர்ட் ஆகுதுன்னு யோசிச்சு பாத்தீங்களா? மாத்திரை டன் கணக்குல வாங்கி முழுங்குனீங்களே, காசை வச்சுக்கிட்டு செலவு பண்ணினீங்களே, சில பேர் கடன் வாங்கி செலவு பண்ணீங்களே, என்றாவது ஒரு நாள், ஒரே ஒரு நாள் ஊர் ஊராக சுத்துகிறோமே வைத்தியத்திற்கு, நாம ஊர் சுத்துறவர்கிட்ட இந்த உடம்ப பார்ப்போம் நினைக்காது தோணுச்சா உங்களுக்கு? இனிமே தோணணும், இனிமே தோணணும்.